உமா, உமா, சீக்கிரம் வா. இந்த வரேங்க. இந்தாங்க இந்தாங்க. ஆ சரிம்மா, லேட் ஆயிடுச்சு, அதான் உன்னை ரொம்ப சிரமப்படுத்துறேனோ. ஏங்க இதுல என்ன சிரமம் இருக்கு? வேலைக்கு 9 மணிக்கு மேலே தானேங்க வர சொல்லியிருக்காங்க. ஆமாம்மா, இருந்தாலும் இங்கேருந்து நடந்து போய் பஸ் ஸ்டாப்பில் பஸ் ஏறி போய் சேர்றதுக்கு நேரம் சரியாக இருக்கும். மணி இப்போ தான் 7:15 ஆகுது. இங்கேருந்து நான் பஸ் ஸ்டாப்புக்கு நடந்து போக எப்படியும் மணி 7:30 ஆகிடும். அங்கேருந்து பஸ்ஸு வந்து பஸ்ஸை பிடிச்சி நான் போய் அங்கே சேர்றதுக்கு மணி எப்படியும் 8:15 8:45 ஆகிடும். அதான் கொஞ்சம் நேரமே எந்திரிச்சு கிளம்பியிருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லடியே, கஷ்டத்தை பார்த்தா பழைக்க முடியுமா? பஸ்ஸில் கொஞ்சம் நெரிசல் அதிகம். ஆட்டோலாம் பிடிச்சி போகிற அளவுக்கு நமக்கு வசதி இல்லை பத்தியா? பஸ்ஸில் கொஞ்சம் தொத்திக்கிட்டு கித்திக்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. பார்ப்போம், இன்னைக்கு கொஞ்சம் முன்னாடியே போனால் சீட்டு கிடச்சிரும். அதுக்காக தான் நின்றுக்கிட்டே போகிறது வேணான்னு முன்னாடியே கிளம்புறேன். மொதல் ஆளாக போய் பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டேன்னு வையேன், சீட்டு கன்ஃபார்ம். போகிற வரைக்கும் உட்காந்தே போகலாம். இல்லைன்னா ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் பக்கம் நின்றுக்கிட்டே போகணும். அதான் அதுக்கு தான் கொஞ்சம் வேகமாக கிளம்பிட்டேன். சரிங்க சரிங்க, அதனால ஒன்றும் இல்லை, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரிங்க மேடம், வரப்போ உங்களுக்கு என்ன வேணும்? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அப்படி ஏதாவது வேணும்னா ஃபோன் போட்டு சொல்கிறேன். ஆ சரி, பார்த்து பத்திரமா இருமா, வந்துடுறேன். ஆ சரிங்க. பாவம் நமக்காக எம்பிட்டு கஷ்டப்படுறாரு. இங்கேருந்து நடந்து போய் பஸ் ஏறி போய், ச்சே, ஒரு டூ வீலர் இருந்தால் நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறது, ஒன்றுத்துக்கும் சொல்ல முடியலை. இந்த மனுஷன் கஷ்டப்படுறத கண்ணால் பார்க்க தான் முடியுது, கொடுத்து உதவவா முடியுது? இந்த காலத்துல பிள்ளைங்க அது அது காலேஜ் படிக்கிறப்பயே பைக் எடுத்து சுற்றிக்கிட்டு கிடக்கு. இந்த மனுஷன் வேலைக்கு போகிறாரு, உழைக்கிறாரு. இவர் பாவம் நடந்து போய் பஸ் ஏறி சாயங்காலம் வரத்துக்குள்ளே எம்புட்டு கலப்பாயிடுறாரு. கையில் காசு இருந்தால் ஒரு வண்டி வாங்கி தரலாம். புது வண்டி எம்புட்டு வரும்னு தெரியலையே. நம்ம கையில் ஒரு 18,000 ரூபா பணம் இருக்குது, அதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா? உமா உமா. ஆ வசந்தி, உள்ள வா, அடுப்பாங்கரையில தான் இருக்கேன். ஆ இந்த வாரேன். அட உமா, இங்கதான் இருக்கியா? ஆமா வசந்தி. ஏண்டி ஏன் முகமெல்லாம் ஒரு வாட்டமா இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ உட்காரு. காப்பி தண்ணி குடிக்கிறியா? அதெல்லாம் வேணாமடி, நீ முதல்ல விஷயத்த சொல்லு. உன் முகம் வழக்கம் போல இல்லையே, என்ன விஷயம்னு சொல்லு. ஒண்ணும் இல்ல வசந்தி, அந்த மனுஷன் பாவம் காலையில வெள்ளனே எந்திரிச்சு வேலைக்கு போறாரு. வேலைக்கு போறது சந்தோஷம் தானே. என் புருஷன் ஒண்ணு இருக்கே, ஒன்னத்துக்கு போகாம தண்டமா வீட்டுல, அப்படி என்ன இல்லையே நினைச்சு சந்தோஷப்படு. கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு, அதை நினைச்சு எனக்கு சந்தோஷம் தான். கட்டின பொண்டாட்டியே கண்ணு கலங்காம பாத்துக்கணும்னு நினைக்கிறது அதுவும் எனக்கு சந்தோஷம் தான். ஆனா எம்பிட்டு கஷ்டப்படுறாரு தெரியுமா? காலையில போயிட்டு வரத்துக்குள்ள பஸ்ஸில் போயிட்டு வர்றது 2 மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுது. போக 2 மணி நேரம், வர 2 மணி நேரம், எம்புட்டு நேரம் பாத்தியா? இதே ஒரு டூ வீலர் இருந்துச்சுன்னா அரை மணி நேரத்துல போய் சேர்ந்துடலாம். அப்ப என்ன, வாங்கிட வேண்டியதானே? என்னடி நீ நிலைமை தெரியாம பேசிக்கிட்டு இருக்கவ? டூ வீலருக்கு நான் எங்க போவேன்? அம்புட்டு அமௌண்ட் என்கிட்ட எங்க இருக்கு? அதெல்லாம் ஒரு ரூபா வந்துடாது. 1 லட்சம் ரூபா இருக்கிற மாதிரியா இருக்கு நம்ம பொழப்பு. நீ ஏன்டி புதுசுல வாங்கணும்னு நினைக்கிற? யாராவது ஓட்டுறவங்க நல்ல வண்டியா வச்சிருந்தா கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்க வேண்டியதானே? அப்படியா? இது நல்ல யோசனையெல்லாம் இருக்கு. ஏண்டி, அப்பனா எம்புட்டு ரூபாய்க்கு தருவாங்க? நீ ஒன்றும் கவலைப்படாத. எனக்கு தெரிஞ்ச ஐயர் வீட்டில் ஒரு வண்டி இருக்கு. வழக்கமாக நான் அங்கே தான் பூ கொடுப்பேன். அவங்க கூட பழசுல கொடுக்குறதா தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க இப்போ வண்டி வேணான்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். வயசாயிடுச்சுல, அதான் ஓட்ட முடியாதுன்னு. ரொம்ப யூஸ் பண்ண வண்டியும் கிடையாது. நான் வேணா கேட்டு பார்க்குறேன். விலை கூட ஒரு 20 25 சொன்னாங்க. வசந்தி வசந்தி, அந்த வண்டியை மட்டும் கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி நமக்கு வாங்கி கொடுடி, உனக்கு புண்ணியமா போகும். அதுக்கு என்ன, வாங்கிட்டா போச்சு. நீ பணத்தை மட்டும் ரெடி பண்ணு. நம்ம நேரா போய் பார்த்து பேசி ஒரு 1000 2000 குறைச்சி வாங்கிக்குவோம். ஆ சரி, அப்ப நான் போய் மல்லிகா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கையோட கூட்டிட்டு வரேன். ஆ சரி, அப்ப நானும் போய் சொல்லி வைக்கேன். ஏண்டி ஏன் எந்திரிச்சிட்ட? இரு, ஏதாவது சாப்பிட்டுட்டு போவேன். குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு, சாதம் போட்டு தரேன், சாப்பிட்டுட்டு போ. அட அதெல்லாம் வேணாண்டி, அந்த ஐயரு இப்பதான் வீட்டுக்கு வர நேரம். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சு மறுபடியும் போயிடுவாரு. போன நேரத்திலே புடிச்சு வைக்கணும். நான் முன்ன போறேன், நீ அக்காவை கூட்டிக்கிட்டு வா. அப்படியா? சரி சரி, நான் வாரேன். ஆ, நல்ல ஐடியா கிடைச்சிருக்கு. நம்ம பட்ஜெட்டுக்கும் இது கட்டுப்படி ஆகும். போய் என்ன ஏதுன்னு பேசி முடிஞ்சா வாங்கிடணும். இனிமே நமக்கு நல்ல காலம்தான். இந்த வண்டியை மட்டும் வாங்கிட்டோம், அந்த மனுஷன் கஷ்டப்படாம வேலைக்கு போயிட்டு வரலாம். எப்ப இந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினா போதும் போதும் ஆயிடுது. லீவு முடிஞ்சு எப்படா பள்ளிக்கூடம் திறக்கும்னு இருந்துச்சு. ஒரு வழியா கிளப்பி விட்டு அனுப்பினாதான்ப்பா நிம்மதியா இருக்கு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு அக்கடான்னு இப்படி வந்து உக்காந்து ஒரு காஃபி அள்ளி குடிச்சாதான் நமக்கு மூச்சே விட்ட மாதிரி இருக்கு. அக்கா, மல்லிகா அக்கா. அட வாடி உமா, இப்பதான் மனசுல நினைச்சுக்கிட்டே இருந்தேன். என்ன பண்றாளுகளோ ஏது பண்றாளுகளோ தெரியல, ஒருத்தையும் காணோம்னு. கரெக்டா வந்துட்டியே. அக்கா, கிழவி எங்க? யாரு, அத்தையவா கேக்குற? ஆமா, அந்த சொத்தையை தான் கேக்குறேன். எங்க? வெளியே போயிருக்காங்கடி, வர நேரம் தான். அப்பாடா, வரல. வந்தா நொய்யு நொய்யுங்கும். என் கூட கிளம்பி வாங்க, ஒரு முக்கியமான சோழியா போறோம். அப்படி என்ன சோழி? என்னன்னு சொல்லுடியே. நீங்க வாங்கக்கா, நான் ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறேன். எது செஞ்சாலும் உங்களை வச்சு தானே செய்வேன். அதான் உங்களை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். அட என்னன்னு கழுதையை சொல்லு, தெரிஞ்சுக்கிட்டா நானும் வருவேன்ல. எக்கா, இல்லை தெரிய தானே போகுது. என் கூட என்னை நம்பி வாங்க. ஒரு முக்கியமான விஷயம் செய்ய போறேன். அது உங்களை வச்சு செய்யணும்னு தான் பார்க்கேன். சரிடி சரிடி, இரு, இந்த காப்பியை குடிச்சிட்டு வரேன். உனக்கு ஒரு டம்ளர் காப்பி போட்டு தரட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் வந்தால் மட்டும் போதும். சரிடி ஆத்தா, இரு, ஒரு வாய் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
என்ன இந்த உமா சீக்கிரம் அக்காவை கூட்டிட்டு வரேன்ட்டு போனா இன்னும் வரல. ஏண்டி எதுக்கு இங்க இழுத்துட்டு வர? பேசாம வாக்கா. இருடி வாரே. வசந்தி, நீயும் இங்க தான் இருக்கியா? ஏண்டி வசந்தி இங்க தான் இருக்கா, எதுக்கு ரெண்டு பேரும் இங்க இழுத்துட்டு வந்திருக்கீங்க? அக்கா எல்லாம் ஒரு காரணமா தான். வசந்தி எதுக்குடி இங்க இருக்கீங்க? இவளு என்கிட்ட ஒண்ணும் சொல்லாம தர தரன்னு இழுத்துட்டு வரா, என்ன விஷயம்? மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா? ஏக்கா பிரச்சனையெல்லாம் இல்ல, ஒரு சந்தோஷமான விஷயம். என்னது இது? ஏக்கா தீபாவளிக்கு நீ கொடுத்த பணத்துல என்கிட்ட ஒரு 18,000 இருப்பு இருக்குக்கா. சரிடி, இப்ப அதுக்கு என்ன? அந்த பணத்தை என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதான் ரொம்ப நாளா உன் குழந்தை காலால நடந்து தானே வெளியே தெருவ போயிட்டு வராரு. அங்கே இங்கே போனோம்னா பஸ்ஸு பிடிச்சி இல்லை நடந்து இல்லை யாருக்கிட்டையாவது ஓசியில் வண்டி கேட்டு போயிட்டு இருக்காரு. இல்லைன்னா பக்கத்தில் இருக்க சைக்கிள் கடைக்கு போய் வாடகைக்கு சைக்கிள் எடுத்து ஓட்டுறாருக்கா. அதான் அவருக்கு செகண்ட்ஸில் ஒரு வண்டி எடுத்து கொடுக்கலான்னு யோசித்தேன். அட நல்ல விஷயமாச்சே. அதான்க்கா வசந்தி கிட்ட சொல்லியிருந்தேன், நம்ம சொக்கலிங்க ஐயா இருக்கார்ல, அவர் ஒரு வண்டியை கொடுக்குறாரா, அதான் நம்ம பேசி வாங்கிக்கலான்னு பார்க்குறேன்க்கா. அப்படியா? அப்படின்னு உனக்கு யாரும் சொன்னது? அக்கா என்கிட்ட தான் சொன்னாரு, விலைக்கு யாராவது கேட்டால் சொல்லுமான்னு. நான் உங்க வீட்டுக்கு ரெகுலராக பூ கொடுக்க வருவேன்ல, அப்போ பேசிட்டு இருந்தாங்க. அதான் சரி உமா கேட்டோடனே ஞாபகம் வந்துச்சு. வண்டினா பெரிய வண்டி இல்லை, டிவிஎஸ் தான். அது போதும்ல டி? போதும் போதும், இப்போதைக்கு டிவிஎஸ் போதும். இன்னும் நல்லா சம்பாரிச்சோம்னா அவருக்கு நல்ல புது வண்டியே வாங்கி கொடுக்கலாம், இந்த பைக் மாதிரி. ஆ சரி, இப்போ இந்த டிவிஎஸ் அவர் வந்தானே விலை கேட்போம். அவர் 25,000 சொல்கிறாரு. டேய் உனக்கு தான் என் நிலமை தெரியும்ல, குறைச்சி கேளுடி. சரி அவர் வரட்டும், கம்மி பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, பார்ப்போம். அடடே என்னம்மா வசந்தி, காலையிலேயே பூவை கொண்டு வந்து கொடுத்தியே, எதுவும் பாக்கி பணம் எதுவும் தரணுமா? என்ன விஷயம்? ஐயோ அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையா, அப்போவே நான் மாமி கிட்ட காசு வாங்கிட்டு தான் போனேன். ஆ சரி சரி. ஐயா அது வேற ஒன்றும் இல்லை, இந்த வண்டியை விற்கிறதாவும் வாங்க ஆள் இருந்தாலும் சொல்ல சொன்னீங்கல்ல. ஆமாம்மா, எங்க நமக்கு கண்ணு புரியுது, வண்டியெல்லாம் போறது சரிப்பட்டு வர மாட்டேங்குது. மாமியும் கடந்து திட்டிக்கிட்டே இருக்கா, எங்க போனாலும் ஆட்டோ வச்சு போய்க்கலாம், வண்டியெல்லாம் வேணாங்கிறா. அதான் வித்துட்டு கையில காசாவது வச்சுக்கோம்னு பாக்குறேன். நான் நல்லதுதாயா, கண்ணு புரியாதப்ப வண்டி ஓட்டுறது சரி வராது. அதாம்மா, உனக்கு எதுவும் ஆள் தெரிஞ்சிருக்கா? ஆமாய்யா, அதுக்கு தான் வந்தேன். இவ என் ஃப்ரெண்டு உமா, அது மல்லிகா அக்கா. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. ஆ வணக்கம் வணக்கம். இவங்களுக்கு தான் வண்டி தேவைப்படுது, அதான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு. ஓ அப்படியா, சரி சரி, தாராளமாக எடுத்துக்கோங்க. நல்ல வண்டி, நல்லா ஓட்டிக்கிட்டு இருந்த வண்டி தான், ரொம்ப யூஸ் பண்ணலாமா. என் மகன் வேலை கிடச்சி வெளியூர் போனப்போ வாங்கி கொடுத்தான். அங்கே இங்கே போயிட்டு வந்ததோட சரி, ரொம்பலாம் கிலோமீட்டர் ஓடலை. ஒரு 3 வருஷம் கூட ஆகலை வண்டி வாங்கி, நல்ல கண்டிஷனில் இருக்குது.
எதுக்கு இப்போ எங்களுக்கு வண்டி? ஆட்டோ கிட்ட வச்சு போய்க்கலான்னு கொடுத்துடலான்னு முடிவெடுத்திருக்கோம். ஓ, யாருக்கு வண்டி? உங்களுக்கா? ஐயா இல்லையா, என் வீட்டுக்காரருக்கு தான் வண்டி. அவருக்கு வண்டி எதுவும் இல்லை. காலால் நடந்து தான் எங்கேயா இடத்துக்கு போயிட்டு வராரு. அதான் வேலைக்கு போகிறதுக்கு ஒரு வண்டி இருந்தால் நல்லா இருக்கும்ல, அதுக்கு தான் வண்டி வாங்கி தரலான்னு. ஓ அப்படியா, பரவாயில்லையே. இந்த காலத்தில் பொண்டாட்டிங்க புருஷனுக்காக எம்பிட்டு யோசிக்கிறீங்க, ரொம்ப நல்ல விஷயம். வாங்கி கொடுமா. ஐயா, விலை மட்டும் எம்புட்டுன்னு பார்த்து சொல்லுங்கய்யா. வசந்தி, அதான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேம்மா, விலை 25,000 ரூபா. அவங்கள்ட்ட எடுத்து சொன்னியா இல்லையா? ஐயா ஐயா தப்பா எடுத்துக்க வேணாம். வசந்தி எங்கள்கிட்ட சொன்னா, இருந்தாலும் எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை, கொஞ்சம் குறைச்சி பண்ணி தர முடியுமா? என்னம்மா, 25,000ங்கிறதே கம்மி தான். ரொம்ப அடிக்காத வண்டி, டயர் டியூபெல்லாம் கூட புதுசாக மாற்றிருக்கு. சரி, உங்களுக்காக ஒரு 23,000 தரேம்மா. ஐயா, என்கிட்ட கையில் கொஞ்சம் பணம் கம்மியாக தான் இருக்குது. அதனால தான் நான் உங்கள்கிட்ட இம்புட்டு தூரம் கேட்குறேன். புதுசாக இப்போ தான் நாங்கள் வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்காக நீங்கள் மனசு வருத்தப்படாமல் நல்ல மனசோட கொடுக்கணும். அதனால எங்களால் ரொம்ப குறைச்சும் கேட்க முடியல. என்கிட்ட எம்புட்டு இருக்குன்னு சொல்கிறேன், அதுக்கு உங்களுக்கு கட்டுமா கட்டாதான்னு சொல்லிடுங்கய்யா. சரி சொல்லுமா, எம்புட்டுக்கு தான் கேட்குறேன். ஒரு 18,000க்கு. 18,000மா? ஐயோ, அதெல்லாம் ரொம்ப கம்மிமா, அதெல்லாம் சரிப்பட்டே வராது. ஐயா, எங்களுக்காக கொஞ்சம் மனசு இறங்குங்க. வசந்தி கொஞ்சம் சொல்லுடி. ஆமாய்யா. ஐயா, அவங்க ஒன்றும் ஆபீஸ் உத்தியோகம் பார்க்கல, அன்றாட விவசாய மக்கள் கூலி வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன மாதிரி தான் அவங்களும் வச்சுக்கோங்களேன். நீங்களாம் பார்த்து எங்களுக்கு உதவி பண்ணாதானே முன்னேறி வர முடியும். உங்க பொண்ணு மாதிரி நினச்சிக்கோங்கய்யா, ஏதாவது பண்ணி கொடுங்களேன். என்னம்மா நீனு? சரிம்மா, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். 20,000 ஃபைனல். என்ன சொல்ற? அது வந்து சரியா, 20,000னா ஓகே. அக்கா, என்கிட்ட கையில 18,000 தான் இருக்கு. இருக்கட்டும்டி, நான் உனக்கு 2,000 தரேன், பேசாம இரு. என் குழந்தனுக்கு நான் இதை செய்யக்கூடாதா? அக்கா எதுக்குக்கா? நீ பேசாம இரு. அப்புறம் என்ன, வண்டி உங்களுக்கே சொந்தம்னு வச்சுக்கோங்க. கையில பணம் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? கையில ஒரு 18 ரூபா பணம் இருக்கு, அதை இப்போ வச்சுக்கோங்க. வண்டி எடுத்துக்கிறோம். சாயங்காலத்துக்குள்ள வசந்தி கிட்ட மிச்சம் 2,000 கொடுத்து வர்றோம். ஆ, ரொம்ப நல்லது. அப்புறம் என்ன, இருங்க, உள்ள போய் வண்டி சாவியை எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிங்கய்யா. உமா, வண்டியை நல்லா பார்த்துக்கிட்டீல்ல, உனக்கு பிடிச்சிருக்குல்ல? ஆ நல்லா இருக்குடி. உமா, பணத்தை எடுத்து எண்ணி வைடி. ஆ சரிக்கா. இந்தாங்க இந்தாங்க, டிவிஎஸ் சாவியை நீங்க வாங்கிக்கோங்க. ஒரு நிமிஷம்யா. அக்கா இந்தாக்கா, இங்க வா. எதுக்குடி? முதல்ல இங்க வா. என்ன அக்கா, உன் கையால பணத்தை கொடுத்து வண்டி சாவியை வாங்கி கொடுக்கா. இதுல என்னடி இருக்கு, நீயே வாங்கு. அதெல்லாம் இல்ல, எங்க வாழ்க்கையில எந்த நல்லது நடந்தாலும் உங்க மூலியமா தான் நடக்கணும். இந்தா, அதுக்கு தானே உன்னை கூட்டிட்டு வரேன். முதல்ல இந்த காசை எடுத்து அவர்கிட்ட கொடுத்து வண்டி சாவியை வாங்கி கொடு. ஏண்டி நீயே கொடுக்கலாம்ல, சொன்னா கேப்பியே மாட்டியா? எனக்கு இப்ப நீ வாங்கி கொடுத்தாதான் வண்டி வாங்கணும் சொல்லிட்டேன். அக்கா, உமா தான் ஆசைப்படுறால, கொடுத்து வாங்கி கொடுக்கா. என்னடி நீங்க, சரி கொடு.
எப்ப ஆண்டவா, இந்த பிள்ளைங்க நல்லா வரணும், மென்மேலும் வளர்ந்து என்னைக்கு சந்தோஷமா நிம்மதியா வாழணும். இன்னும் வீடு வாசல் சொத்து பத்துன்னு நிறைய வாங்கி சேர்க்கணும். நீ தாமா கூடவே இருந்து காப்பாத்தணும். இந்தாங்கய்யா, இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு வண்டி சாவியை பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்தி கொடுங்க. அதுக்கு என்னம்மா, தாராளமா கொடுப்போம். என்னென்னைக்கும் இந்த வண்டியை வாங்குற நேரம் உங்களுக்கு நல்ல நேரமா அமைஞ்சு நல்லா வாழணும். வாழ்க வளமுடன். சந்தோஷம் ஐயா, சந்தோஷம். வண்டியோட புக்கு இதர விஷயங்கள்லாம் நீங்க தம்பி அனுப்புங்க, அவர் மூலியமா மாத்தி கொடுத்துட்றேன். சரியா? சரிங்க ஐயா. சரியா, அவருக்கு இன்னும் நாங்கள் வண்டி வாங்குறது தெரியாது, சர்ப்ரைஸாக கொண்டு போய் நிறுத்த போறேன். சரிம்மா சரிம்மா, அந்த காலத்துல என்னையும் சம்சாரத்தையும் பார்த்த மாதிரி இருக்கு. நீங்க நல்லா வாழணும். இனிமே இந்த வண்டி உங்களோடது, கரெக்டா? சரிங்க ஐயா. உமா, இந்தாடி, இதை வச்சுக்கோ. உன் மனசுக்கும் தம்பி மனசுக்கும் நீங்க என்னன்னைக்கு நல்லா இருப்பீங்கடி. ரொம்ப சந்தோஷம்க்கா. சரி சரி, நீ என் கூட வந்து மிச்சம் 2000 வாங்கிட்டு வந்து ஐயா கிட்ட கொடுத்துரு. நம்ம கேட்டோன்னே நம்பி நமக்கு கொடுத்துருக்காரு, அவரை உடனே திருப்திப்படுத்திடணும். ஆ சரிக்கா. இனிமே உன் வாழ்க்கையில நல்ல காலம்தான்.